சோழவந்தானில் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் அகில இந்திய விவசாயிகள் மகாசபை சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுதந்திர வர்த்தகம் என்ற பெயரில் வேளாண்மை, பால் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்களில் மத்திய அரசு கையெழுத்திட உள்ளதாக கண்டனம் தெரிவித்த ஆர்ப்பாட்டக்காரர்கள், இந்த ஒப்பந்தங்களில் அமெரிக்க வேளாண் விளைபொருட்கள் மற்றும் பால் உள்ளிட்டவற்றை இந்தியாவிற்குள் இறக்குமதி செய்வதற்கும், அமெரிக்காவின் நலனை பாதுகாப்பதற்கும், இந்திய விவசாயம் மற்றும் உள்நாட்டு உற்பத்தியை அழித்து விவசாயிகளின் நலனை பலியிடுவதற்கும் வழிவகுக்கும் என்று குற்றம் சாட்டினர். மத்திய அரசே அமெரிக்காவிடம் சரணடையாதே, இந்திய விவசாயிகளின் நலனை காவு கொடுக்கும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடாதே போன்ற முழக்கங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக தங்களது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தனர்.
கையெழுத்திடாதே, கையெழுத்திடாதே. மோடி அரசே, மோடி அரசே, அமெரிக்காவிடம், அமெரிக்காவிடம் விவசாயத்தை, விவசாயத்தை கையெழுத்திடாதே, கையெழுத்திடாதே. மோடி அரசு, மோடி அரசு, ஆட்சியை விட்டு வெளியேறு, ஆட்சியை விட்டு வெளியேறு.